வணக்கம், Bavani Muthuramalingam. நான் ஐ ஆப்ரேஷன் பண்ணதுனால என் பொண்ணு வீட்டில் இருக்கேன். அப்போ அங்கே வந்து புதினா நான் நிறைய பெரிய கட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், எதனால் இவ்வளோ புதினா வாங்குறாங்க, எங்கள் வீட்டில் கொஞ்சம் வாங்குறதே நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அது அழுகி போய் தூக்கி வீசிடுவோம் அப்படின்னு சொன்னேன். இல்லை, புதினாவை வந்து வெள்ளைப்பூடு, வெங்காயம், சீரகம், இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சிடணும். நல்லா கழுவிட்டு அரைச்சிடணும். அரைச்சி அதை வச்சிட்டோம்னா தோசை இருக்கு இல்லையா, தோசையில் அந்த புதினாவை போட்டு நல்லா கரைச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சத்து அப்படின்னாங்க. எனக்கு போட்டு கொடுத்தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேருந்து எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு, நீ புதினா வாங்க வாங்கினா ஒரு தோசை ஊற்றிடுவோம், சட்னி அரைக்கலாம், எவ்வளோ சட்னி அரைக்கிறது, அதனால் புதினா வச்சு நம்ம வந்து ஒரு தோசை அரைச்சிடலான்ட்டு ஒரு ஐடியா கிடச்சிது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமே.